Hello viewers, Baakiyalakshmi today episode. இந்த இடத்துல இனியா என் அம்மாவுக்கு ஏதாச்சும் நான் சர்ப்ரைஸ் கொடுத்தாகணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியா அதெல்லாம் வந்து சூப்பராக கொடுத்துடலாம் சரியா, நீ கவலைப்படவே வேண்டான்றாங்க. சரி ஓகேப்பா அப்படின்றாங்க. நீ ரொம்ப பெருசாக எதை பற்றி யோசிக்காத, கண்டிப்பாக நம்ம வேறு லெவல் சர்ப்ரைஸை கொடுத்து அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் இனியாவும் ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு வராங்க. அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஆகாஷும் இனியாவுமே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுவாங்க. இனியா ஆகாஷை நினைக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இனியாக்கு ஆகாஷ் பண்ணுற சில விஷயங்கள் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பேசி முடிச்சுட்டு பாக்கியாவுக்கும் நைட் கேக் கட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இனியா தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அச்சோ ரொம்ப நேரமாக தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அவங்களுடைய அண்ணனுங்க வந்திருக்காங்க. லட்டு என்ன லட்டு, சாரி நான் கொஞ்சம் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்றாங்க. சரி சரி பரவாயில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே வந்து இது மாதிரி பண்ணணுன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக அவங்களுடைய அம்மாவை எழுப்புறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியாவுமே எந்திரிக்கிறாங்க. டேய் எழிலு செலியா எப்படா வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுவாம்மா உங்களுக்கு பாடி இல்லை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க எல்லாருமே. அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் வந்து எதுவுமே இது பண்ண முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தானம்மா நாங்கள் வந்தே வந்தோம் அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கேக் கட்டிங்குமே பண்ணுறாங்க. அப்பா நீங்களும் வாங்கப்பா இங்கன்றாங்க. இல்லைடா இருக்கட்டும் அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோபி அடுத்த நாள் வந்து பாக்கியாவுக்கு வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வராங்க. அவங்களுடைய அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அவங்களுடைய அத்தையுமே பார்த்தீங்கன்னா நீ நல்லா இருக்கணும் பாக்கியான்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுக்குறாங்க. பாட்டி எனக்கு இல்லையா இனியா அவங்களோட பிறந்த நாள் வந்தால் கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்குறேன்றாங்க. உண்மையாவை பாட்டி உண்மையாக தான் நான் கொடுக்குறேன்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி இருந்துட்டு என்னால் முடிஞ்சு கிஃப்ட் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா thanks அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன கிஃப்டாக இருக்கும், அப்பா என்ன கொடுத்துருப்பாரு அப்படின்றாங்க. இங்கே பாரு அதெல்லாம் உன் அம்மா வந்து வாங்கிக்கிறா சரியா, அவள் பார்த்துக்கிறா, நீ இது பண்ணாதன்றாங்க. பாட்டின்றாங்க. இங்கே பாரு என்னடா இனியா, இல்லை பாட்டி என்ன கிஃப்டாக இருக்குன்ட்டு நீ யோசிக்காத எதை பற்றி சரியா அவள் பார்த்துக்கிறான்னு வாங்க. செல்வி இருந்துட்டு அக்கா அது என்ன கிஃப்ட்டுன்னு கொஞ்சம் ஓப்பன் பண்ண ஆர்வமாக இருக்க, இந்த கிஃப்ட் இங்கே இருக்கிறதுனால தான் நீ இது மேலே கண்ணாக இருக்க, இது வேற இடத்துல வச்சுட்டா இதை பற்றி நீ யோசிக்க மாட்டேன்லன்றாங்க. அக்கா ஏங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சைலண்டாக இரு செல்வி அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே வச்சுட்டு வேலையை பாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாக்கியை பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டு வராங்க. பாக்கியோடைய பிறந்த நாளுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. சென்னி நம்மளுடைய அமிர்தெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பாக்கியா வந்து சில விஷயங்களை வந்து ஸ்டேஜில் பேசிட்டு இருக்காங்க. பாக்கியா பேசுறதை பார்த்து அப்படியே கோபி அசந்து போயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.